வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது சார்?
எனக்கு 83 சார்.
ஸோ இந்த வயதில் வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களே,
நான் 60லேருந்து பண்ணுறேன் சார்.
இப்போ என்ன இதில் வந்து வயசானவங்க இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாமா? உங்கள் 83 அப்போ?
அதாவது நான் ஆரம்பத்துலேருந்து சைக்கிள் கிட்டத்தட்ட 15 வருஷத்துலேருந்து ரிட்டையர்டு ஆகிற வரலும் 75 78 வரலும் சைக்கிள் ஓட்டினேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் ஜிம்மு 60லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஜிம்மு காலையில் ஜிம்மு ஒரு ஒரு கிளாஸ் பண்ணுவேன் ஒரு ஒரு நாளைக்கு.
சரி. ஆ சரி.
செஸ்ட்னா ஃபுல்லாக செஸ்ட்டு போட்டுருவேன், லெக்குனா லெக்கு தான் போடுவேன், ஆர்ம்ஸ்னா ஆர்ம்ஸ் தான் போடுவேன், லேட்டுனா லேட்டு போடுவேன்.
ஆ சரி. ஓகே. ஆ
ஆனால் ஈவினிங் ஆனால் வாக் மட்டும் நான் மறக்க மாட்டேன். ஒரு நாள் ஜிம்முக்கு போகலன்னா கூட சரி, நல்லா இருக்கிறேன், நோய் கிடையாது, நல்ல தூக்கம், நல்ல பசி.
இப்போ ஆரோக்கியமாக இருக்கீங்க, எந்த வித நோயும் இல்லை, ஆ ஆ சரி, வயசானவங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, விரும்புகிறீங்க?
வயசானவங்க வந்து சார் முடிஞ்சவரெல்லாம் நடங்க, புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ
ஜாக்கிங் வாக்கிங் எல்லாம் போகக்கூடாது, ரன்னிங் போகக்கூடாது.
ஓகே ஓகே
ஜாக்கிங் ரன்னிங் மட்டும் தயவுசெய்து போட வேணாம், நீ பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே.
அதே நேரம் வந்து வாக் பண்ணலாம், டெய்லி வாக் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ
இல்லை கஷ்டமா இருந்ததுன்னா காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், சாயங்காலம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பண்ணலாம்.
Okay okay.
ஜிம்முன்றது அது எனக்கு அது பழகி போச்சு எனக்கு.
அது ஆமாம், பழக வீட்டில் ஜிம்மு போக முடியாதவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஜிம் என்ன சார்,
ஜிம்மு போக முடியாதவங்களுக்கு?
ஜிம்மு போக முடியாதவங்க சாதாரணமாக எக்ஸசைஸ் பண்ணலாம் சார்.
ஆ ஆ ஆமாம்.
ஃப்ரீ ஸ்குவாடு அந்த காலத்தில் தண்டால் செய்வாங்க தெரியுங்களா? அந்த அதை விட எக்ஸசைஸ் எதுவுமே இல்லை.
சரி.
ஸ்டாண்டர்ட் பாடி, அது நம்ம கடைசி வரல அந்த ஷேப் இருக்கும், புரியுதுங்களா?
ஓகே ஓகே ஓகே.
அந்த பார் அடிக்கிறாங்களே இங்கே, ஜுரம் வந்தால் போயிடும்.
ஆமாம். ஓகே.
அது இது கிடையாது. தமிழ் எக்ஸசைஸ் செய்கிறாங்க, அது செய்தோன்னு வச்சுக்க ஸ்டாண்டர்ட் பாடி அந்த ஷேப் இருக்கும்.
ஆமாம். ஓகே. சரி, ஓகே ஓகே. ஸோ எக்ஸசைஸ் முக்கியம் பண்ணுறீங்க வயசானவங்களுக்கு.
டெஃபினட்டாக முக்கியம். ஆனால் ஹார்டு ஹெவி வெயிட் போட்டு செய்யக்கூடாது.
ஆ
ஜிம்மில் வராங்கல்ல, ஜிம்மில் வருவாங்க, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவேன்.
லைட்டாக. ஆ ஓகே ஓகே
சின்ன வயசு பையன் கூட ஹெவி வெயிட் போட்டு மயக்கம் வந்து வந்து செத்துடுறான், டான்ஸ் ஆடி செத்துடுறான், புரியுதுங்களா?
ஓகே ஓகே. அதனால லைட்டாக செய்யணும்.
ஆமாம்.
ஆ
இப்போ அது போல இருக்கிற சூழ்நிலையில ஹெவி வெயிட் போடாதீங்க, லைட் வெயிட் போட்டு செய்யுங்க, ஃப்ரீயாக போடணும்னு எல்லாருக்கும் அதான் அட்வைஸ் பண்ணணும்.
ஸோ லைட்டாக செய்யணும்.
நான் சும்மானா பந்தால இவ்வளோ இவ்வளோ போட்டு அவ்வளோ போட்டு ஆள் சப்போர்ட்டோட செய்கிறான்.
ஓகே ஓகே. ஆ
நான் அப்படி கிடையாது, எனக்கு சப்போர்ட்டு கிடையாது.
உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் கபாலீஸ்வரன் சார்.
ஓகே ஓகே. உங்கள் அட்வைஸ்க்கு நன்றி.